ஹலோ மக்களே, நல்ல மொறு மொறுன்னு நெத்திலி ஃப்ரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு மொதல் நெத்திலியை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. அது கூட கொஞ்சமாக உப்பு, மசாலாக்காக நான் ஒரே ஒரு மசாலா தாங்க சேர்க்குறேன். அது வந்து எங்கள் வீட்டிலேயே அரைக்கிற குழம்பு மிளகாய் தூள். அதையும் சேர்த்துட்டு மசாலா நல்லா மீனோட பைண்டாகி மொறு மொறுன்னு வர்றதுக்காக கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஊற வச்சிடலாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறினதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நிறைய எண்ணெய்லாம் மீன் பொரிக்க ஊற்ற வேண்டாங்க, கொஞ்சமாக ஊற்றினாலே போதும். எண்ணெய் நல்லா சூடானதுமே மீனை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துட போகிறோம். ஃபஸ்ட் டைம் நான் மீனை போட்டு எடுத்ததுமே எனக்கு ஒரு மாதிரி பிஞ்சு பிஞ்சு வந்துருந்துச்சுங்க. அம்மாட்ட எதுக்குன்னு கேட்டேன். அம்மா எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் போடு, நல்லா மொறு மொறுன்னு வரும்னு சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி எண்ணெய் நல்லா சூடானதுமே ஒரு சைடு வேக விட்டு பொறுமையாக திருப்பி எடுத்தோன்னா டேஸ்டான நெத்திலி ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நான் பண்ண மிஸ்டேக்கை நீங்கள் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.